நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட தான் மல்லி மேல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லிய வந்து வேணவே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பயங்கர கோவத்தோட இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? இவங்க போதும் பொண்ண வந்து பார்த்தீங்கன்னா இங்க விடவே கூடாது. அவங்க எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்கள விரட்டுறதுக்காக மொத வேலைய வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா, சிறப்பா, வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அது ரொம்ப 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 நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களா காலியானா இங்க பிரச்சனை கிடையாது. இந்த போதும் பொண்ணு இருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்கும். ஆனா இப்போ நம்ம விஜயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதும் பொண்ண அப்படியே தூக்கி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளுறதுக்கு ரெடியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அப்படி என்னதான் நடந்துச்சு, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இந்த போதும் பொண்ணை எந்த விஷயத்துல மாட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு அதிர்ச்சியா இருக்கும். அதை கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் கல்யாணம்னு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன கொண்டு வந்து இப்போ ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நம்ம விஜய் வந்து இப்போ என்ன மனதளவில் ரஞ்சிதா தான் தன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டாங்க போல. அதனால தான் வந்து இப்போ என்ன மல்லி தன்னோட வாழ்க்கையில் வந்ததை வெறுப்பாகவே வந்து இப்போ என்ன நம்ம விஜய் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு வரம் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்ச நாளில் வந்து இப்போ என்ன விஜய் தெரிஞ்சுக்குவாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன இந்த ராஜேஸ்வரியை இந்த போதும் பொண்ணை விரட்டுறது உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயம். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போதும் பொண்ணு இருந்துட்டு ராஜேஸ்வரி நீயா வந்து இப்போ என்ன இங்கிருந்து விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு, அதாவது இங்கே வந்து இப்போ என்ன இவங்க அதாவது ரஞ்சிதாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற, உன்னை முதல்ல விரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ரஞ்சிதாவை வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரி லேசுப்பட்ட ஆளா இங்கே வந்து இப்போ என்ன அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இங்கிருந்து வந்து இப்போ என்ன இப்போ இந்த போதும் பொண்ணை வந்து இப்போ என்ன விரட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்படி எந்த ஒரு விஷயத்தை பற்றி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம ரகசியத்தை வந்து இப்போ என்ன சொல்றாங்க. அதாவது சின்ன வயசுல வந்து எப்பவுமே இந்த ராஜேஸ்வரியும் நம்ம விஜய் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து இப்போ என்ன இந்த போதும் பொண்ணு வந்து இப்போ என்ன கொடுமைப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்பெஷலான ஒரு டேல ஒரு விஷயத்த இந்த இவங்க போதும் பொண்ணு வந்து செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த இத்தனை நாளாக வந்து இப்போ என்ன நம்ம விஜய் கிட்ட அவங்க வந்து சொல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதை சொன்ன உடனே தான் நீங்கள் இப்படி பண்ணவங்களா, ரொம்பவே வந்து இப்போ என்ன எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் விஜய் அதை அப்போ ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டா, என்னை மன்னிச்சு விட்டுறா அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட அந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம விஜய் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இவங்க போதும் பொண்ணு வந்துட்டு தரையில் உட்காந்துக்கிட்டு நான் இங்கேருந்து போக மாட்டேன் விஜய், நீ என்னோட மகன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது முதல்ல இங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன இந்த இவங்க போதும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தர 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 தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போய் வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளுறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதும் பொண்ணை இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு பிளான் பண்ணி இந்த வீட்டை விட்டு விரட்டினாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த போதும் பொண்ணுக்கு எதிராக, அதாவது அந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக தான் போதும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவாங்க. அதுக்காக நம்ம மல்லி கூட வந்து பார்த்தீங்கன்னா சேரத்துக்கு கூட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.